நடிகர், பாடகர் மற்றும் இசையமைப்பாளரான பல திறமைகளை கொண்டவர்தான் பிரேம்ஜி. 2003ஆம் ஆண்டு முதல் தமிழ் சினிமாவில் நடித்து வருகிறார். இவருடைய அண்ணன் இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கிய எல்லா திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். பல வருடங்களாக திருமணம் செய்து கொள்ளாமல் முரட்டு சிங்களாக வலம் வந்த பிரேம்ஜி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் திருத்தணியில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் indhu என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் பிரேம்ஜி. இருவரின் நட்பு காதலாகி மாறி பின்னர் திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. indhu premji இவர்களின் முதலாம் ஆண்டு திருமணம் அண்மையில் கொண்டாடப்பட்ட நிலையில் தற்பொழுது பிரேம்ஜி அப்பாவாக உள்ளதாக செய்தி ஒன்று இணையத்தில் பரவி வருகிறது. ஆனால் பிரேம்ஜி தனது இன்ஸ்டாகிராமில் இது பற்றி எந்த ஒரு தகவலையும் பதிவு செய்யவில்லை. ஆனால் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் செப்டம்பர் 4 மற்றும் 4.44 என்ற எண்ணை குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளார். ஒருவேளை குழந்தை பிறந்த நேரத்தை தான் அவ்வாறு பதிவிட்டிருக்கிறாரா என இணையவாசிகள் கேட்டு வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.